சிவபுராணம்ல எல்லாமே அழகான வரிகள் தான். இந்த சில வரிகள்ல மாணிக்கவாசகர் சிவபெருமான் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி. கண்ணுதலான் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய மூன்றாவது கண். நெற்றிக்கண் கொண்ட சிவபெருமான் அவரோட கருணை பார்வையால என்னை பார்த்து என்னை வந்து ஆசிர்வதித்தார், தன்னோட கருணையால என்னை ஆட்கொண்டார் அப்படின்னு மாணிக்கவாசகர் பாடுறாரு. எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி, எம்பெருமானுடைய சிந்திக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய அழகான திருவடிகளை வணங்குறேன்னு பாடுறாரு. சிவனுடைய திருவடிகளை மாணிக்கவாசகர் தலைமையில வச்சு ஆட்கொண்டனால மாணிக்கவாசகர் சிவபெருமானோட திருவடிகளை ரொம்ப பெருமையா சிறப்பா அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விலங்கொழியாய். சிவபெருமான் வானுலகம் மண்ணுலகம்னு எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்காரு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் அழிக்க முடியாத ஒரு பிரகாசமான ஒளியா அருள் புரிகிறாரு ஈசன். எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். எண்ணிக்கைக்கு அடங்காத எல்லை இல்லாத பெருமைக்கு உரியவர் சிவபெருமான். பல தீய பாவங்களை செய்த நான் உன்னை புகழ்ந்து பாடுவதற்கான முறையை தெரியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை பாராட்டுவதற்கு நான் ஏற்றவன் இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகான சிவபுராணத்தை பாடியிருக்காரு மாணிக்கவாசகர். சிவனோட பரிபூரண அருள் பெற்றவர் மாணிக்கவாசகர். அவரே சிவனை புகழ்ந்து பாடுவதற்கு நான் தகுதி இல்லாதவன்னு சொல்றது அவரோட எளிமையான ஆழ்ந்த பக்தியை வெளிப்படுத்துது.